வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு சூப்பரான இடம் பார்க்க போறோம். அதுவும் பைபாஸ் ரோட்டு மேல ஒரு 98 சென்ட், அதுவும் வேலி போட்டு ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்த பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இது மாதிரியான ரியல் எஸ்டேட் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இடம் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனல்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம இடத்த பார்க்கறதுக்கு முன்னாடி அது எங்க இருக்கு, அந்த ஊரை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போமா? இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துல இருக்கிற ஆலங்குளம் தான். இந்த ஆலங்குளத்தை பத்தி நம்ம இப்போ ஒரு சின்ன கிளிப்பை பார்த்துடலாம். ஆலங்குளம் வந்து ஒரு பெரிய நகராட்சியா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருந்து காய்கறி மார்க்கெட்டா இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸா இருக்கட்டும், தேட்டர், ஜவுளி கடை, அது இதுன்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல டேர்ன் ஓவர் இருக்கிற ஒரு பெரிய பஜார் தான் இந்த ஊர். இந்த ஊர்ல தான் நமக்கு இந்த இடமும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதுவும் பைபாஸ் ரோட்டு மேல. இந்த ரோட்ல, அதாவது நம்ம இந்த இடத்துக்கு போறோம் பாத்தீங்களா, இந்த ரோட்லயே பெரிய பெரிய கம்பெனிஸ், ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பாக்குற இடம் பாத்தீங்கன்னா மெயினான இடத்துலயும் இருக்கும். அதுவும் பாவூர் சத்திரத்துக்கு போற வழியில தான் இருக்கு. இந்த இடத்த பத்தி இப்ப நம்ம பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். வாங்க இப்ப இந்த வீடியோக்குள்ள போலாம். ஓவராலா இப்ப நம்ம அந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப இந்த இடத்த பத்தி தெரிஞ்சுப்போம். இந்த இடம் பாத்தீங்கன்னா மொத்தம் 98 சென்ட் இருக்கு. இந்த 98 சென்ட்டுமே ஃபுல்லாவே முள்வேலி போட்டு தார் ரோட் பேசிங்ல இருக்கு. அதுவும் பைபாஸ் ரோடோட முகப்புலயே. இந்த இடத்துக்கு பக்கத்துல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு முதல்ல மெயினான விஷயம், இந்த இடத்துக்கு பக்கத்துல தான் ஆலங்குளம் கவர்மெண்ட் காலேஜ் இருக்கு. அதாவது கேர்ள்ஸுக்கான ஒரு அரசு கலை கல்லூரி அந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ராமர் கோயில். அந்த மலை பாத்தீங்களா, அந்த மலை வந்து ராமர் கோயில். அந்த கோயிலுக்கு முன்னாடியுமே ஒரு பெரிய அளவுல ஊர் இருக்கு. அந்த ஊர் இருக்கு, ஸ்கூல் இருக்கு. ஸோ ஒரு சூப்பரான லொக்கேஷன்ல தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த இடத்த பொறுத்த மட்டும் நீங்க கமர்ஷியலா எந்த விஷயம் பண்ணணும்னாலும் இந்த இடத்த நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நம்மளால 98 சென்ட்டுமே வாங்க முடியாது. பட் ஆனா கம்மியா தேவை அப்படின்னா 25 சென்ட்டுமே நம்மளுக்கு அவைலபிலிட்டி இருக்கு. ஸோ அதனால நீங்க 25 சென்ட்டுமே வாங்கிக்க முடியும். அதுவும் 20 அடி வழிப்பாதையும் நம்மளுக்கு சென்டர்ல கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்க யோசிக்கவே வேணாம். உங்களுக்கு கம்மியா தேவைனாலும் 25 சென்ட் எடுத்துக்கலாம். மொத்தமா தேவைனாலும் 98 சென்ட்டும் எடுத்துக்கலாம். ஓவராலா நம்ம இந்த இடத்த பத்தியும் அது மட்டும் இல்லாம இந்த ஊரை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்துல மெயினான இடத்துல இருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்துல என்ன இருக்குங்கிறத நீங்க நேர்ல வந்து பார்த்தா தான் உங்களால புரிஞ்சுக்க முடியும், அதை உணரவும் முடியும். ஸோ அதனால நீங்க நேர்ல விசிட் பண்ணுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ ப்ரைஸை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இங்க உள்ள பிரைஸ் பார்த்தீங்கன்னா, பைபாஸ் ரோட்டு மேல ஒரு சென்ட்டுக்கு 15 லட்ச ரூபா பிரைஸ் கோட் பண்றாங்க. அதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஸோ நீங்க குழப்பிக்க வேணாம். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்க பிரிச்சு கூட வாங்கிக்க முடியும் 25 சென்ட்டுக்கு மேல. ஸோ ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, Contact பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you, thank you all, bye.